அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம இஸ்லாம் சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவில் நாம் காணக்கூடிய செய்தியானது தற்கொலை. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தற்கொலை தான் அப்படின்னு சொல்லி சில மக்கள் நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்த அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமலும் அவமானம் தாங்க முடியாமலும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. நோய் துன்பத்தை தாங்க முடியல, கடன் தொல்லை தாங்கலை, பரீட்சையில தோல்வி, காதல்ல தோல்வின்னு சொல்லி வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம தற்கொலை செய்யறது தான் ஒரே இறுதி முடிவுன்னு நினைச்சு பலரும் தங்களுடைய உயிரை மாச்சிக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் தற்கொலை செய்யறத வன்மையா கண்டிக்குது. இறைவன் இதனை கண்டிச்சு தன்னுடைய திருமறையில 4வது அத்தியாயத்தின் 29-30 ஆகிய வசனத்துல சொல்லும்போது, உங்கள் ஆன்மாக்களை நீங்களே கொன்று விடாதீர்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் கொண்டவனாக அன்புடையவனாக இருக்கிறான். வரம்பு மீறி இவ்வாறு செய்யக்கூடியவங்களை மறுமையில இறைவன் நரகத்துல போட்டு வேதனை செய்வான். இது அவனுக்கு மிகவும் சுலபமானதே அப்படின்னு சொல்றான். அப்போ எந்த ஒரு மனுஷனுக்குமே தன்னுடைய உயிரை தானே போக்கிக்கிற ஆற்றலும் அனுமதியும் கிடையாது. உலகத்துல உள்ள பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அவன் எடுக்கக்கூடிய இந்த முடிவு மறு உலகத்துல மறுமையில அவனுக்கு பெரிய பாதிப்பையும் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் வந்து நிற்கும். இதனுடைய விபரீதத்தை தெரியாம இன்னைக்கு மனுஷன் அந்த நிலையிலிருந்து நம்ம தப்பிச்சா போதும்னு தற்கொலை அப்படிங்கிற முடிவை தேடி ஓடுறான். இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, தியாகத்திலேயே சிறந்த தியாகம் உயிர் தியாகம். இறைவனுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்யறத சிறந்த செயலாக இஸ்லாம் பார்க்குது. ஆனா அந்த உயிரை தியாகம் செய்யக்கூடிய ஒரு போர் வீரனை பத்தி நபி அவங்க சொல்றாங்க, அவர் ரொம்ப வீர தீரமாக போர்ல பல எதிரிகளை கொன்று அவ்வளோ தைரியமா போர் செய்யறாரு. அந்த செயலை பார்த்துட்டு மித்த சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இவர் இவ்வளோ வீரமா சண்டை போடுறாரேன்னு நினைச்சு இவர் சுவனவாசியா தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நபரோ நரகவாசின்னு சொல்றாங்க. அதனுடைய அந்த ஆச்சரியத்தை தாங்க முடியாம இவர் எப்படி நரகவாசியா இருக்க முடியும்னு ஒரு சஹாபி பின்தொடர்ந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த போர்ல அவருக்கு ஏற்பட்ட காயத்தின் வலியை தாங்க முடியாம தன்னுடைய வாளை பூமியில நட்டு வச்சு அதுல விழுந்து அவர் தன்னுடைய உயிரையே மாச்சிக்கிட்டாரு. அதாவது தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அந்த வலி வேதனையை பொறுக்க முடியாம அவர் செய்த இந்த செயலின் காரணமாக அவர் நரகவாசியாக மாறக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாரு. அவர் மட்டும் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தா அவருடைய அந்த வலி வேதனையின் காரணமா சொர்க்கத்தை பரிசா பெற்றிருக்கலாம். ஆனா இந்த தற்கொலைங்கிற செயல் அவரை நிரந்தர நரகத்துல தள்ளிடுச்சு.
இது மட்டும் இல்லாமல் நபி அவங்க சொல்லும் போதும், எவர் இரும்பு ஆயுதத்தால் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரோ அதன் மூலமே அவர் மறுமை வரைக்கும் வேதனை செய்யப்பட்டுக்கிட்டே இருப்பார். அதை மாதிரி அதே போல மலையிலிருந்து குதிச்சு செத்தாலோ, விஷம் குடித்து செத்தாலோ, தீயில கருகி தன்னையே கொளுத்திக்கிட்டாலோன்னு சொல்லி எந்த வேதனையினால அவங்க மரணம் அடைகிறாங்களோ, தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களோ அதே வேதனையை திரும்ப திரும்ப மறுமை வரைக்கும் அவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்கிற செய்தியையும் நபி அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, நம்முடைய நிரந்தரமான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை தான். இந்த உலகத்துல நடக்கக்கூடிய கவலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் பயந்து தற்கொலை செஞ்சோன்னு சொன்னா நம்முடைய நிரந்தர வாழ்க்கையான மறுமையில நரகத்தை தான் தேட வேண்டியதாக இருக்கும். ஆக தற்கொலை அப்படிங்கிறது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாம் சொல்லி காட்டுது. இந்த தவறிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்போ நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தற்கொலை அல்ல அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு நம்ம புரிய வைக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனம் உடைஞ்சி தற்கொலை செய்யக்கூடிய மனநிலையில பலரும் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த நல்ல செய்திகளை கொண்டு சேர்க்கணும். இது எவ்வளோ பெரிய பாதகமான ஒரு வேதனைக்குரிய செயலுங்கிறத புரிய வைக்கணும். நாமளும் தற்கொலை செய்யக்கூடாது, அடுத்தவங்களையும் தற்கொலை செய்ய தூண்டக்கூடாது. ஏன்னா நபி அவங்க சொல்லும்போது ஒரு இறை நம்பிக்கையாளரை சபிக்கிறது, அதே போல அவர் மேல அபாண்டமா பழி சுமத்துறது அவரை கொல்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இந்த விஷயத்துல நாம கூடுதல் கவனம் எடுப்போம். தொடர்ந்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள இல்முல் இஸ்லாமோடு இணைந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.